விசும்பின் துளிகளை சேமித்துக்கொள், இன்றேல் கானல் நீரைத்தான் பருக வேண்டும். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழை காண்பு அரிது. இது வள்ளுவனின் வாக்கு. இதன் பொருள், மழையின் துளி பூமியில் விழாமல் போகுமேயானால் பூமியில் ஒரு புல்லை கூட காண முடியாது என்பதே. புல்லின் தழையையே காண முடியாதென்றால் பல்லாயிரக்கணக்கான ஜீவராசிகளின் நிலை என்னவாகும்? குறிப்பாக ஆறறிவு படைத்த மனித இனத்தின் நிலை என்னவாகும்? சற்றே யோசித்தால் மழை என்ற ஒன்று இல்லை என்றால் இப்பூமியில் உயிர்களே இல்லாமல் போகும் என்பதே உண்மை. நீரின்றி அமையாது உலகு. நீரே மனித வாழ்வின் அடித்தளம் என்பதை கருத்தில் கொண்டே ஆற்று நீர், மழை நீர், ஊற்று நீர்களை ஏரிகளிலும் குளங்களிலும் பாசனத்திற்காக வடிவமைத்தனர் நம் முன்னோர்கள். மழையின் அளவு கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும் பட்சத்தில் இந்நீர்நிலைகளே உதவின. இயற்கையாக பொழியும் மழை நீரை சேமிக்காமல் போனால் எல்லா உயிரினங்களும் வேதனையைத்தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும். மழை நீரை நாம் ஏன் சேமிக்க வேண்டும்? இப்புவியானது மூன்றில் ஒரு பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது. ஆனால் நன்னீரால் அல்ல, உப்பு நீரால். உப்பு நீரை குடிக்க முடியுமா? எனவே மழை நீரை சேமித்து வைக்க வேண்டியது இன்றியமையாதது. மனித வாழ்வின் அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறைவிடம். இவற்றுள் முதல் இரண்டு வேளாண்மையை ஆதாரமாக கொண்டவை. வேளாண்மை நீரை ஆதாரமாக கொண்டவை. இதற்கான பாசனத் திட்டமே கரிகால சோழன் கட்டிய கல்லணை. சோழர் காலத்தில் நமது முன்னோர்கள் மழை நீரை சேமிக்க குமிழித்தும்பை பயன்படுத்தினர். மாரி அல்லது காரியமில்லை. மழையே பயிர்க்கூட்டமும் உயிர்க்கூட்டமும் மகிழ்ச்சியாக வாழ பெருந்துணை செய்கின்றது. மழை உழவுக்கு உதவுகிறது. விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது. நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வழிவகுக்கிறது. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இது வள்ளுவனின் குறள். உலகின் பல்லுயிர் பாதுகாப்பிற்கு அடிப்படையாக உள்ள நீரை நாம் பாதுகாக்க வேண்டும். நிலத்தடி நீர்வளம் குறையாமல் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். நீர்நிலைகளின் பாதுகாப்பு குறித்தும் மழைநீர் சேகரிப்பு திட்டம் பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஏரி, குளங்களை தூர்வாரி முறையாக பாதுகாக்க வேண்டும். மேலும் அடுத்த தலைமுறைக்கும் தண்ணீர் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இப்பொழுது நாம் நீரை சேமித்து அளவாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை என்ற வள்ளுவனின் குறளை மனதிற்கொண்டு நீர்வளத்தை காப்போம், நிறைவான மகிழ்வோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.